வணக்கம் mukthar. எப்படி ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிற கோட்டை போடும்போது பெரியாரிஸ்ட் அப்படிங்கிற மாஸ்கை கழட்டிடுவீங்களா என்ன? உங்களுடைய இந்த 2 வாரத்துக்குள்ளேயே உங்களுடைய 2 வீடியோ அவ்வளவு முகம் சுளிக்க வச்சதுன்னு சொல்லலாம். சரி, மொதல் வீடியோவாவது பரவாயில்ல, நீங்க காந்திராஜ் அவர்கள் கூட பேசுறீங்க, 2 வயசானவங்க என்னத்தையோ பேசி தொலைறீங்க, கேஸ் வாங்குனீங்கன்னா அது உங்க பாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடலாம். ஆனா இன்னைக்கு ஒரு சின்ன பிள்ளைய கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த வக்கரமா வீடியோ போட்டிருக்கீங்களே, அதுல வந்து இந்த யூடியூப்ல அப்லோட் பண்ணும்போது yes it's made for kids, no it not made for kids அப்படின்னு சொல்லி வருமே, இதுல என்னதை நீங்க சூஸ் பண்ணீங்க? அது சூஸ் பண்ணும் போதாவது நம்ம எத்தனை வயசு பையனை கூப்பிட்டு வச்சு என்ன மாதிரியான வீடியோ எடுத்திருக்கோம், இது யாருக்காக நம்ம அப்லோட் பண்றோம் அப்படிங்கிற ஒரு கொஞ்சமாவது புரிதல் சிந்தனை உங்களுக்கு இருந்துட்டு போச்சா இல்லையா? அவன் ஒரு சின்ன குழந்தை, அவனுக்கு தமிழ் மேல இருக்கிற பற்றுனாலையும் தமிழ் தேசியத்து மேல இருக்கிற ஈடுபாடுனாலையும் அவன் போய் நிக்கிற இடம் சீமானோட மேடையா இருக்கலாம். இல்ல seeman அவன் நல்லா பேசுறான் அப்படிங்கிற காரணத்துக்காக அவனுக்கு மேடையே கொடுத்திருந்திருக்கலாம், what ever it maybe. ஆனா அவரு தமிழ் தேசியம்ங்கிற போக்குல போனனாலேயே வந்து seeman செய்யற அத்தனைக்கும் seeman பேசுற அத்தனைக்கும் அவர் உடன்பட்டு இருக்காரு, இல்ல வந்து ஆன்சர் சொல்லணும் அப்படின்னு நீங்க எப்படி எதிர்பார்ப்பீங்க? முக்கியமா சொல்லணும் அப்படின்னா காந்திராஜ் அவர்கள் கிட்ட அந்த சினிமா நடிகைகள் வந்து பத்தி பேசின வீடியோக்கே நீங்க 2 பேர் கேஸ் வாங்கி இருந்திருக்கணும். இந்த வீடியோக்கு கண்டிப்பா நீங்க கேஸ் வாங்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு குழந்தைய கூப்பிட்டு வச்சு அந்த குழந்தை முன்னாடி பேசுற வார்த்தைகளா இதெல்லாம் கூட்டி கொடுப்பாரு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் எவ்வளவு ஒரு ஆபாசமான வக்ரமான பேச்சு. இத உங்களுடைய பசங்க இந்த வயசுல 11 வயசுக்கு கீழே இருக்காங்க, இல்ல 16 வயசுக்கு கீழே இருக்காங்க அப்படின்னா பேசுவீங்களா? உங்க வீட்டுல இருக்க பிள்ளைங்க முன்னாடி இந்த மாதிரிலாம் பேசுவீங்களா? நீங்க பேச மாட்டோங்க, நான் பேச மாட்டேங்க. என்ன பேசி திரியுறீங்க நீங்க? அந்த பையன் பேசுறதுக்கெல்லாம் நீங்க கருத்து சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த நான் பேசுறேன்ல அது மாதிரி ஒரு தனி வீடியோ போட்டு அந்த தம்பி இப்படி பேசுறாரு ஆனா இதுதான் சரி, அந்த தம்பி இப்படி பேசுறாரு ஆனா இதுதான் சரின்னு ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்க விளக்கம் கொடுத்துட்டு போயிருக்கலாம். இல்ல அந்த தம்பியை கூப்பிட்டு வச்சு நான் மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா அப்ப கூட கூப்பிட்டு வச்சு நீங்க தன்மையா நிறைய எக்ஸாம்பிள் காமிச்சு அவனுக்கு நீங்க வந்து புரிய வைக்கலாம். ஆனா நீங்க அவனை ட்ரால் மெட்டீரியல் ஆக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண மாதிரிதான் தெரியுது. அதனாலதான் அதுல வந்து முழுக்க முழுக்க நீங்க தமிழ் தேசியம் பத்தி பேசுற மாதிரியே தெரியல. பர்சனல் அட்டாக்கா வந்து சீமானை பத்தி தான் இவன் கிட்ட கேள்வி கேக்குறீங்க. சீமானை பத்தி கேட்கணும்னா சீமானை கூப்பிட்டு வச்சு கேளுங்க, இல்லைன்னா சாட்டை துரைமுருகன் அவங்க கட்சியில சீமானுக்கு முட்டு கொடுக்குறவங்களை கூப்பிட்டு வச்சு கேளுங்க, இல்லைன்னா தனியா வீடியோ போட்டு கேளுங்க. அதை விட்டுட்டு ஒரு பிள்ளை அது, அதுக்கு 11 14 வயசு கூட ஆவல, அதை கூப்பிட்டு வச்சுட்டு என்ன வார்த்தை எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இதுல யாரோடைய வகரத்தை நீங்க காமிக்க முயற்சி செய்றீங்க? இல்ல யார நீங்க ஜெயிச்சுட்டுதான் காமிக்க விரும்புறீங்க? அந்த குழந்தை பேசுனதுல நிறைய விஷயங்கள் எனக்குமே உடன்பாடு இல்லை. இப்போ உங்ககிட்ட இன்டர்வியூன்னு இல்ல, பொதுவா ஜென்ரலா பேசிட்டு இருக்கறதுல. ஆனா அட்லீஸ்ட் அவன் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கான், பேசுறான், அதனால அவன் படிக்க ஆரம்பிச்சிருக்கான், அவங்க கிட்ட நிறைய தெளிவுகள் வரும். அவங்க கிட்ட வந்து அட்லீஸ்ட் இந்த வயசுல இவ்வளவு தூரம் பேசுறான்ல, நாளைக்கு அவனுக்கு வந்து நல்ல புரிதல் கூட வரலாம். நம்ம போய் நிக்கிற தமிழ் தேசியம் உண்மையான தமிழ் தேசியம் இல்ல, seeman பேசுறது எல்லாமே போய் தமிழ் தேசியம் அவனுக்கு புரிய வரலாம், இல்ல அங்கேயே கூட இருக்கலாம், அது அவனோட விருப்பம். ஆனா அவன் முன்னே அவன்கிட்ட இருந்து மாற்றம் கூட வரலாங்கிறப்போ இப்பவே கூப்பிட்டு வச்சு கிட்டத்தட்ட அபியூஸ் பண்ற மாதிரி நீங்க அபியூஸ் பண்ணிருக்கீங்க அவனை. என்ன இது mukthar, எனக்கு முகம் சுளிக்குது ஆக்சுவலா, சுத்தமா பிடிக்கல. நீங்க பெரியாரிஸ்ட் நீங்க சொல்லிக்கிறத என்னால ஏத்துக்கவே முடியல.
இதுல நீங்க வந்து கம்பேரிட்டிவ் வேற பண்றீங்க. நீ எந்த ஸ்கூல்ல படிக்கிற, அவங்க எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க பாரு, நீ என்ன ட்ரெஸ் போட்டிருக்க, அவங்க எந்த ட்ரெஸ் போட்டிருக்காங்க பாரு அப்படின்னா கம்பேரிட்டிவ் பண்றீங்க. அவன் வந்து சீமானோடைய பையன் கிடையாது, சீமானை நேசிக்கிற இல்ல சீமான ஃபாலோ பண்ற ஒருத்தன். அவன் போட்டிருக்க ட்ரெஸ் அவங்க வீட்டுல அவங்க அப்பா வாங்கி கொடுத்தது, அவருக்கு எவ்வளவு வருமானமோ அதுக்குதான் வாங்கி தருவாரு. சீமான் வந்து ஏதோ ஏச்சு பழைக்கிறாரு, வெளிநாட்டு காசு வருது, இல்லைன்னா திருநதி பண்றாரு, அதனால அவங்க பிள்ளைங்களுக்கு நல்ல ட்ரெஸ் வாங்கிக்கணும்னா அந்த கேள்வி நீங்க யாருக்கிட்ட கேட்கணும்னா சீமானை கேட்கணும், சீமானை நோக்கி கேட்கணுமே தவிர நீ இப்படி போட்டிருக்கேன்னா சரி அவன் நாளைக்கே வந்து எனக்கு சீமான் வேண்டாம், தமிழ் தேசியம் வேணாம், நான் திராவிடத்தை ஏத்துக்கிறேன், கமலஹாசன் சொல்ற மாதிரி நான் மையத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரான்னு வச்சுக்கோங்க, நீங்களா சோறு போட்டுருவீங்களா? நீங்களா சட்ட துணி வாங்கி கொடுத்துருவீங்களா? இல்ல இல்ல, அன்னைக்கும் அவங்க அப்பா தான் வாங்கி தரணும். இது என்ன கம்பாரிசன்? கூமுட்டத்தனமா இருக்கு. சரி, நீங்க ஒரு பெரிய மனுஷனா போய் அவங்க அப்பா கிட்ட கேட்டீங்க, நீங்க ஒரு பெரிய மனுஷன் அப்படின்னு மதிச்சு அவங்க அப்பாவும் அவங்க பையனை அனுப்பி வச்சிட்டாரு. உங்க இடத்துக்கே அவன் வந்து உட்கார்ந்து பேசுறதுக்கும் ரெடி ஆயிட்டான். நீங்க என்ன பண்ணிட்டீங்க? வீடியோ போட்டு காமிச்சு நீங்க விளக்கம் கொடுத்து அவன் தெளிவாயிட்டானா? உங்க ஆபீஸை விட்டு அவன் வெளியில போகும்போது அப்படியே தெளிவான மனசோட தான், எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சுப்பா, இதுதான் தமிழ் தேசியம், இது பொய் தமிழ் தேசியம், இதுதான் திராவிடம், இது வந்து ஆரியம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிஞ்ச இதோட அறிவோட போனானா? அந்த புரிதல் வந்துருச்சா? அந்த புரிதலை கொடுத்து அனுப்பியிருக்கீங்களா? இல்ல இல்ல, அது பண்ணியிருந்தீங்கன்னா அதுதான் உங்களோட சக்சஸ். ஆனா நீங்க அதை பண்ணல, கூப்பிட்டு உட்கார வச்சு அபியூஸ் பண்ணி அனுப்பியிருக்கீங்க. இந்த வலிங்கிறது, இந்த அபியூஸ வந்து அவன் இன்னும் எத்தனை நாளைக்கு கால காலத்துக்கு சுமந்துட்டு இருப்பான், அவனால மறக்க முடியாது. காயத்தை கொடுத்து அனுப்பியிருக்கீங்க. கொஞ்சமாவது ஒரு பெரிய மனுஷனோட நடந்துக்கோங்க mukthar. இப்போ நீங்க ஒரு மாஸ்க் போட்டு ஒரு ஐடியாலஜி பேசிட்டு இருக்கீங்களா? அந்த ஐடியாலஜி பேசுறவங்க கூட இனிமே உங்ககிட்ட வந்து பேச பயப்படுவாங்க. இவர் வந்து ஒரு 4-5 கேமரா வச்சுட்டு நம்ம ரியாக்ஷன்ஸ் எல்லாம் கேப்சர் பண்ணி வச்சுட்டு திரும்ப திரும்ப எடிட்டிங்ல போட்டுருவாரோ, நம்ம பேசுறதெல்லாம் கட் பண்ணிடுவாரோன்னு பயப்படுவாங்க. அதுதான் வந்து சாணக்கியா சேனல்ல இப்போ உட்காந்துட்டு இருக்க ரங்கராஜ் பாண்டே ஒரு காலத்துல இருந்து தந்தி டிவியில கி வீரமணி ஐயா கொடுத்த பேட்டியில அவன் பண்ண ஃப்ராடு தனம். ஓகே, அவர் போனதுக்கு அப்புறம் எடிட் பண்ணி சில விஷயங்கள் போட்டான்னு சொல்லிட்டு அதுக்கும் நீங்க பண்றதுக்கும் என்ன வித்தியாசம் மட்டும் சொல்லுங்க mukthar.